அது நிப்பேன்,
பெருமாள் வந்து நிற்கிறீங்க. அப்படியே முழுசா வீட்டுக்குள்ள போகணும். வீட்டுக்குள்ள எந்த குழப்பம் இருக்கக்கூடாது. அக்கம் பக்கம் இருக்கிறது எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேன்.
ஆ ரைட்டு. நான் ஏற்றுற விளக்கு அணையாமல் ஏற்றுறேன்.
திரும்ப வாங்கம்மா.
எப்படி வந்தேன், எப்படி நைட்லாம் எவ்வளோ பாதுகாத்து கொண்டுட்டு வந்து என்னைய நான் இன்னும் எதுக்கு ஐயா என்னை தூக்கிற? இனிமே தேவையில்லை, இல்லை இனிமே தேவையில்லையே.
உனக்கு
இவ்வளவு நாள் பொறுத்து இன்னுமே எதுக்கு? நான்
அல்லாக்கு உடம்புல சாமியை இறக்கி கொடுத்துறான். ஒதுங்கி போனத உடம்புல இறக்கி கொடுக்குறான். அப்ப எவனும் கட்டுப்பட்டவன் பூரா
நாலு பேர்த்துக்கு நல்லதா இருக்கணும், நாலு மக்கள் வாழணும், தர்மம் நடத்தணும்.
நல்ல நாலு பேர் இல்ல.
என் கையில ஒண்ணும் இல்லை.
இந்த கருப்பனை நம்பனா என்ன நல்லாக்கி கொடுத்துரு. அது குலதெய்வத்தை கட்டு போட்டு உங்க குடும்பம் நல்லா கூட செஞ்சிருக்காங்க. என்ன கடல் தண்ணியில கரைச்சிருக்காங்க. அதை நீக்கி கொடுத்துட்றேன். நான் சொல்ற பரிகாரத்தை மட்டும் இப்ப இதை இப்போதைக்கு இதை பண்ணு, கலசத்தை பண்ணிட்டு வா. அடுத்தது என்ன சொல்றேன்னு உன்கிட்ட சொல்றேன், அதை செய்.
அது சொன்னலாமா
ஒண்ணுன்னா செய், நீக்கி
ஆ
நைட்டு நான்
கொடுத்துட்றேன்.
ஆ சரியா சரியா.
பண்ணேன். ஆனால் படு சும்மா படுத்துருந்தேன்.
நாராயணன் தான், சிவபெருமான் தான், நீங்க தான் இருக்கணும்.
அடுத்த அமாவாசைக்கு வா.
ஆ
முழுசாக வரல.
அடுத்த அமாவாசைக்கு அமாவாசை அமாவாசை வா.
இந்த மாதிரி வாசல் படி தான் இருக்குது. இந்த மாதிரி வாசல் வந்து நிற்கிறாங்க.
உன் குடலாம் சீக்கி கொடுத்துட்றேன்.
உள்ளே வாங்க மாமா வந்து எழுதிடுச்சு.
விடாம அமாவாசைக்கு வா. உன் உடம்புல எல்லாத்தையும் நீக்க குடும்பத்தை எல்லாம் ஒன்னாயிரம் நல்லா ஆக்கி கொடுத்துறேன்.
எம்மா நினைக்க முடியல.
உனக்கு எவனும் எது செஞ்சாலும் திருப்பி அடிக்கிற அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். உடம்புல தெய்வத்தை இறக்கி, ஒதுங்கி போன தெய்வத்தை இறக்கி சரி பண்ணி கொடுக்குறேன். இந்த கருப்பன் எல்லாம் வரும். திரும்ப திரும்ப.
அவனுக்கு செஞ்ச தோசை இறங்கிருச்சு, கழிச்சிட்டான். உடம்புலாம் ஒன்றும் பண்ணாது. புரியுதா? இந்த விபூதியை பருத்தி வீடு ஃபுல்லாக வெளில பூரா தெரியும்.
ம்.
அது கூட கல் உப்பு க தண்ணியாக கலந்துக்க.
ம்.
கூடலேருந்து தெளித்து வெளில ஒன்று ஃபுல்லாக தெளிச்சு விடு. அது வீடு ஃபுல்லாக அப்படி விசிறி விடு. ஆ, நீங்கள் இருட்ட பிறகு செஞ்சிரு.
ம்.
புரியுதா?
ம்.
வயசு
ஆத்தாருக்கு கொடுக்குற பழி, அதனால உன்னை விட மாட்டாங்க. காவலா இருக்கா.
ம்.
புரியுதா?
ஓடு.
யாருக்கும் பயப்படாத, எவன் சொன்னாலும்.
சே.
புரியுதா? ஓ,
ஒதுங்கு.
கருப்பு சாமி ஆலயத்தில் ஜல்லி செங்கற்கள் மற்றும் எம்சான் ஆகியவை கோவில் திருப்பணிக்காக தயாராக உள்ளன. கோவில் திருப்பணிக்கு தங்களால் முடிந்த உதவியை வழங்கி கருப்பு சாமி அருளைப் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.